ஆறு உங்க என்ன பேர் உங்களை தான் சொல்லணும். இப்போ 1000 ஒரு ஆளுக்கு உதவி செய்ய பிரியோ சேவைப்படணும்.
கரண்ட்
6 மாதமா பூட்டி இருந்தா.
6 மாதமா?
ஐயோ இல்ல, 6
பூட்டி இருக்கா?
யார் சொன்னது 6 மாதமா?
மாதமா பூட்டை இல்லையா என்ன?
6 மாதம் இல்லை.
என்னினிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடம் வந்து கனவேருக்கு தெரிஞ்சிருக்கு, பரமன்கிராய் என்று சொல்லக்கூடிய இடம். பூநகரி சங்குப்பட்டி பாலம், இதில் இருந்து அப்படியே திரும்பி அங்கால போனோம்னா சங்குப்பட்டி வாடியேரி என்று சொல்லுவோம். அதில் இருந்து வந்து பார்த்தா இதில் இருக்கிறது இது ஒருவருக்கு வந்து சைக்கிள் கடை வந்து அமைச்சு கொடுத்துருந்தாங்க. அப்போ இந்த உதவியை வந்து செய்தவர் லண்டன்ல இருந்து வந்திருந்தார். பரமங்கிராய் என்று சொல்லக்கூடிய இடத்துல நிற்கிறேன். இப்போ அவர் லண்டன்ல இருந்து வந்திருந்து இந்த கடை வந்து இயங்கையில் சைக்கிள் கடையை வந்து போட்டு கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த சைக்கிள் கடை இப்போ இருக்கிற நிலைமையை வந்து பாருங்கள். இப்போ அதில் ஒரு 2 டயர் தொங்கினபடி இருக்குது. இந்த சைக்கிள் கடை தொடர்பாக இதை வழங்கினவர்கிட்ட போய் ஒரு சில விளக்கங்களை வந்து கேட்போம். இப்போ அவர் லண்டன்லேருந்து வரைக்குள்ள நேரடியாக வந்து பார்த்துட்டு கேட்டிருந்தார், என்ன தம்பி கடை திறக்கையில் பூட்டினபடி இருக்குண்டு. அப்போ அதுக்கான காரணத்தையும் அவர்கிட்டயே வந்து போய் கேட்போம். கடை ஒருக்கா காட்டுங்க. இந்த சைட்டில் இருந்து இங்கே தண்ணி இல்லை மணல் இல்லைன்னு சொல்லி பெரிய கஷ்டப்பட்டு ஒரு பெரிய செலவில் தான் இந்த கடையை வந்து கட்டி கொடுத்தது. இப்போ ஒருக்கா இந்த கட்டி கொடுத்தவரை தான் போய் சந்திச்சு கதைக்க போகிறோம். அவற்றை வீடு இதுக்கு பின்னால் இருந்தது. சரி, அது அவருடைய சொந்தக்காரருடைய இடம் காணி என்று தான் அந்த இடத்துல வந்து கடையை கட்டினவர். வாங்க வாங்க, அது பிரச்சனை இல்லை, தண்ணி தானே. வாங்க, உடம்புல 75% தண்ணி தான். அம்மா அந்த காலையில தான் அன்னையில வீட்டுக்கு எதால போகணும்? எதால சைட்டால பாதை இருக்கா? ஓ, அன்னையில வீடு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பின்னுக்கு தள்ளித்தான் இருக்குது. ஆனால் அந்த இடத்த அவருடைய சகோதரியிட காணி, அந்த காணி சைட்டில் வந்து கடை கட்டித்தாங்கன்னு சொல்லி கேட்டு தான் கட்டி கொடுத்தனாங்க. அதையும் லண்டனில் இருக்கிற அண்ணா தான் வழங்கியிருந்தார்.
எங்கே காவர்? என்ன மாடை மேய விட்டுட்டு பார்த்துட்டு இருக்கிறீங்களோ? ஆ, எங்க ஷர்ட் இல்லையாண்ணா? ஷர்ட் ஒன்று எடுத்து போட்டுன்னு வாங்க. ஷர்ட் ஒன்று போட்டு ஒன்று வாங்க. ஓ,
ஒரு தரம் வரையிலேன்னு இருந்தோம்.
ஒரு தரம் வரையிலன்னு இருந்தா எங்கே இது ஷர்ட் எடுத்து போடுங்க.
கேட்டுக்கோ இருக்குதா?
எங்கே வெளியே விடாது.
மழை உடுப்பு தைக்க விடையில.
ஐயோ, இந்த கடையெல்லாம் பார்த்தீங்களா?
அவ எத்தனை மாடு இருக்குது?
இவர் தான் ஒரு ஆள் நிற்கிறேன்.
இவர் தானா?
ஓ, ஒரு கண்டு போட்டிருக்குது. இது ஆமிக்காரர் வந்து நாங்கள் வந்த ஸ்டார்ட்.
எப்போ தந்தது? ஆரம்பத்தில் தந்தது.
ஓ, 2010 ஃபைனல் 2010.
எத்தனை கண்டு எத்தனை கண்டு போட்டுட்டு?
6 கண்டு போட்டுட்டு 6 நம்பர்.
6 கண்டு போட்டுட்டான். 6 நம்பரும் வித்துட்டீங்க. இந்தாங்க.
ஓ, வித்து வீட்டு வேலையில் நடந்து
ஓ, அப்போ என்ன மாதிரி அப்படியே தான் இருக்கிறீங்களா இல்லை ஏதாவது முன்னேற்றம் இருக்கா வாழ்க்கையில்?
நீங்கள் செய்த உதவிக்கு நாங்கள் முன்ன வரைக்கும் தான் இருக்கிறோம்.
உழைக்கிறோம் வண்டண்டாடு.
அப்படியா?
ஓ,
ஓ,
இங்கே அந்த அண்ணன் லண்டன்லேருந்து வந்து இதுதான் அவற்றை நம்பர். இந்த கடையை படம் எடுத்து போட்டு இப்படி இருக்குது. கடைக்கு முன்னால் இப்படி பாத்திரங்கள் எல்லாம் வச்சபடி இப்படி இருக்குது. இந்த கடை இப்போ இயங்குறது இல்லையா?
அதென்ன என்ன பிரச்சனை? இவருக்கு 2 நாள் அந்த ஒரு இடத்த இருந்து ஒரு இடத்த கட்டு வச்சுட்டுது.
ஓ
அப்போ அதால இவர் போக இல்லை.
ஆ
வீட்டை இருந்த இதில் ஒட்டி கொடுக்குறது அங்கே போக இல்லை. அதோட கிளச்சஸும் முறிஞ்சு கட்டை இறக்கினாங்க.
ஆ
இங்கே கட்ட இருக்கு.
இதில் ஒரு கட்டை இதில் ஒரு கட்டு ஒன்று வந்தால் அப்போ நான் போய் ப்ரைவேட்டாக மருந்து எடுத்து வந்து கொடுத்து மாறிட்டு இந்த நாவல் பழம் பிடுங்குற ஆக்கள் இருக்கணுமே, அவை வந்து இவ குட்டியை அவாண்ட காணி தானே என்ன இருக்க போட்டது.
ஆ ஓ ஓ ஓ
அவாவை கேட்டுட்டு வந்து அவை அதில் சமைச்சு சாப்பிட்றதும் நாங்கள் சொன்னாங்க. இப்போ அவருக்கு வருத்தம் மாற நான் கடை திறந்துருவேன், நீங்கள் வேறு எங்கேயும் பார்த்து போங்கோன்ட்டு.
ஆ
அப்போ இவர் காலை மேலே செய்துட்டு வந்தா அப்போ மதியத்தில் பூட்டிட்டு பின்னேரம் வந்தால் இரவு வந்துருங்க.
அப்போ ஒரு நாள் போவ மழையாமண்டு போகையில் இருந்தது.
கடைக்குள்ளே சாமான் இருக்கா இல்லையா?
இல்லை இல்லை, என்ன சாமான்
இருக்கு.
கடைக்குள்ளே கம்ப்ரஸர் கடைக்குள்ளே தான்,
அதுகளெல்லாம் கிடைக்கும்.
ம்.
ஓ இல்லை, எல்லாம்
சைக்கிள் கடை சாமான் எல்லாம் கடைக்குள்ளே தான் இருக்கு.
எல்லாம் கிடைக்காங்க கிடக்கு.
கிடைக்கும், ஒன்று ஒரு இடம் போக இல்லை.
நீங்கள் அந்த கடையை விட போகிறோன்னு சொல்லி கடை காணி விற்க போகிறோன்னு சொல்லி கேட்குறாங்கண்டு யார் முறம்படுறது?
ஓ அவையன்னா காணி முறம்பட்டு கொண்டு இருக்கிறான். நான் அந்த தந்தாவை எங்களுக்கு ஒத்து கடிதம் இல்லாமல் எழுதி ஓ சார் தந்தவா.
அது இவற்ற சகோதரி தானே? ஓ
அப்போ நான் போய் இப்போ ஜிஎஸ் எல்லாம் கதைச்சேன். நான் இப்படி எங்களுக்கு அவருக்கு முன்னுக்கு ஓமன்னு சொல்லி தந்துட்டு இப்போ அவாவுக்கு 45 லட்சம் கடனா அண்ணா.
ம் ஆ
அப்போ நான் நீங்கள் தரேக்க சொல்லியிருந்தா நான் இந்த கடையை இதுக்கு போடாமல் விட்டுருப்பேன்.
போடாம விட்டுருப்போம். இல்லை, நான் எனக்கும் அந்த விஷயத்தை சொல்லியிருந்தால் நான் அதுக்குள்ளே செய்ய மாட்டேன்.
ஓ ஓ எங்களுக்கு என்ன தரேக்க உங்களுக்கும் தரேக்க எனக்கும் தரேக்க சொல்லியிருந்தானே.
ஆமாம்.
எவ்வளோ முடிஞ்சது எங்களுக்கு அந்த கடை கட்டுறதுக்கு?
அதுக்குன்னா
எங்களுக்கு இப்போ நாங்கள்
ஒட்டுமொத்தமாக அவ்வளோ செலவழிச்சுனாங்க எல்லா
7.5 லட்சம் நான் சாமான் எல்லாம் சேர்த்து.
சாமானெல்லாம் சேர்த்து.
சாமானும்.
ஓ
இங்கே தண்ணி எடுக்கலாம் மணல் எடுக்கலான்னு சொல்லி.
ஓ சாமான் நாங்கள் போட்டதை விட நாங்கள் 37 நான் சொன்னேன் 35 போட்டேன்.
ஓ அதுக்கு அதை விடத்தான் அந்த மற்ற சாமான்கள் எல்லாம் பண்ணி தந்ததுன்னு.
7.5 லட்சம் முடிஞ்சது.
ஓ
7.5 லட்சம்
ஓ அப்போ அந்த அந்தாள் வழங்கினவர் லண்டன்லேருந்து வந்திருந்தார். வந்து போட்டு கவலைப்பட்டு எனக்கு அடித்த தம்பி இப்படி இந்த சாமான்கள் இருக்குது, அவை இப்போ கடை நடத்துறது இல்லையா?
அவையில நாங்கள் கடையை பேசித்தான் கலைச்சி விட்றாங்க.
ஆ
ஓ அது ஒரு நாள் 2 நாள் இருந்தவை நாங்கள் பேசி இப்போ நான் இந்த வெள்ளத்தால் இப்போ இப்போ ஓ துறக்கரையில் தான்.
பேசித்தான் அந்த கலைச்சு போகவே மாட்டேன்னு சொன்னாங்க.
இப்போ தண்ணி, ஓ உண்மையிலேயே
ஓ
இப்போதான் இல்லை நான் வேலை செய்கிற வேலை
தண்ணி பிரச்சனை.
இப்போ ஒரு ஒரு கிழமையாக நான் இப்போ கடை துறக்கிறேன்.
கொண்டு மேலே விட்டா அவையில புட்டு பண்ணா நான் இவர் இருக்கத்தக்கனே சமைச்சு சாப்பிட்டதில்ல அண்ணா. அதில் இவர்
ஆ
ஓ
இங்கால கடையை நடத்தி கொண்டு அதில் அங்கால சமைக்குதில்ல அண்ணா. அப்போ என்னண்டு திரத்துறது அவன்கிட்ட காணி அண்ணா. நாங்கள் அதை போட்டால் ஓமண்ட் ஒத்தபடி தான் நான் போட்டேன். இப்பயுமே என்ன காணி 45 லட்சத்தில் 40 லட்சத்தில் தீந்தபடியே இருக்குது. காணி தீந்தேன்னா பிக்கப்படும்
இப்போ நீங்கள் தந்த வாழ்வாதாரத்தை வீணாக்கல,
இல்லை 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 அம்மா
இல்லை இல்லை அண்ணாவாவே ஒன்றுமே இல்லை அண்ணா.
வீணாக்கிட்டாங்க. அவங்க வந்து அந்த கடையை இயற்கையில் எல்லாம் விட்டு போட்டாவே வந்து போயிட்டுனோம்னு சொல்லி அவர் சரியாக கவலைப்பட்டிருந்தார். இப்போ அவருக்கு தான்
இல்லை இல்லை.
ஐயோ.
இந்த பதிவு.
ஆனால் இந்த கதை வந்ததுண்ணா எனக்கு வந்தது.
ஆ ஆ
நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் இவருக்கு மருந்து எடுத்து கொண்டு வர இங்கே ஓடி வந்து சொல்லிக்கணும் ஒரு வாகனம் ஒன்று வந்து படம் எடுத்து கொண்டு போகுது என்று சொல்லி அப்போ நாங்கள் நிற்கினமா போட்டினமா.
ம்
நான் உடனே வந்த வீச்சுக்கு வலிக்கிட்டு அங்கே போனேன். சிவப்பு காரில் வந்தவையாம். அப்போ நான் சொன்னேன், நான் போயிருக்கா கதைக்கிறேன். இவரை சொன்னேன் நீங்கள் கிளச்சேசம் முறிஞ்சிட்டு வர வேண்டாம், நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வரணும்டா. அங்கே வந்து அகல் இல்லை.
உங்களுக்கு தான் நான் மைக்க கொழுவி இருக்கணும்.
ம்.
கொழுவுனது இவருக்கு கொழுவி விட்டுருக்கிறேன். நீங்கள் தான் கதை சொல்லி கொண்டு இருக்கிறீங்க. சரி, இப்படி பக்கத்தில் வந்து கதை சொல்லுங்கள் வாங்க.
ஆ வந்து
அப்போ நான் போய் பார்த்தேன் ஆக்கள் இல்லை.
சரி, இப்போ அந்த தந்த பொருட்கள் கடை இதெல்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்தி கொண்டு தானே இருக்கிறீங்க, சரிதானே?
ஓமோ.
சரி.
ஆனால் அந்த இதால் வந்து இது வரைக்கும் நான் சொல்கிறேன்னா ஒரு நாளைக்கு காத்தடிப்போம் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்தாலும் ஒரு 50-100 உழைச்சி கொண்டிருக்கிறேன்.
ம் ம்
இன்றைக்குமே நான் அந்த சாமானில் தண்ணி அண்டு கொண்டு வந்தாங்க பம் குறாடு சுட்டிகள் இவ்வளோ கொண்டு வந்து 3 சைக்கிள் நேற்று ஒட்டினேன்.
இங்கே கொண்டு வந்து
ஒன்று கலட்டினபடியே கிடாக்கு.
ஓ
ஏன்னா போக இல்லாதன்னு அதுவும்
அந்த பக்கிள் இது வேண்டாமல் இருந்தது வேண்டிட்டீங்களா?
ஓ அது கிடக்கு.
வேண்டிட்டீங்க தானே?
வேண்டியாச்சு எல்லாம்
ம்.
ரைட். இப்போ அண்ணாக்கு கொடுத்த வாழ்வாதாரம் வீணாக போயிட்டுது தம்பி இப்படின்னு சொல்லி அவர் வந்து வந்த இடத்துல வந்து மனம் வெந்திருந்தார். அப்போ நான் வந்து அவசரமாக வேற ஒரு வேலை திட்டமாக நின்றதால் அங்கே வந்து போக முடியாமல் போயிட்டுது.
நீங்கள் வேறு இல்லையா?
அப்போ இப்போ யாழ்ப்பாணம் போகிற தேவை இருக்கிறதால அப்படியே வந்து நேராக வந்து வந்த நான் என்னென்னா இதில் வந்து பார்த்து இவையிட்ட ஒருக்கா நேராக கேட்கணும்.
ஆ வந்து நீங்களா ஒரு சாமான் விற்கலையே என்ன?
உங்கள்கிட்ட இப்போ நாங்கள் இப்போ இப்போ வீண் போக இல்லை, நாங்கள் ஒரு கடவுள் மாதிரி தான் உதவி செய்தவ, வீண் போக இல்லை.
இந்த சாமான் முழுக்க அப்படியே இருக்கு.
கவனமாக
முழுக்க இருக்கணும் ஒரு
ஓ,
அவ்வளவும் இருக்குது.
சாமான் நீங்கள் தந்ததுல
இந்த கடையை நீங்கள் இப்போ நடத்தி கொண்டு இருக்கிறீங்க
ஒரு சாவி கூட நான் அங்கலஞ்சில் இறக்க விட இல்லை.
அரைக்கவடையில், அதில் உறுதியாக இருக்கிறீங்க தானே?
கரண்ட் ஒன்று இல்லை அண்ணா.
உறுதியாக இருக்கும். இப்போ போன வேண்டாலும் அவங்களை கூட்டின்னு வந்து கரண்ட்
கரண்ட் இல்லாத ஒரு பிரச்சனை.
கரண்ட் தானே நடுக்க வலிக்கிட்டாங்களே இப்படி பிரச்சனை உண்டு பண்ணா.
தான் கொஞ்சம் பிரச்சனை.
எவ்வளவு என்ன இப்போ என்ன பிரச்சனையில் இருக்குது?
அவ காணி 40 லட்சம் மண்டா கொடுக்குறேன்னு இருக்கிறாங்க.
எந்த காணியை?
அந்த நான் அப்படி கடையை விட்டு தர சொல்லி சொன்னாங்க.
அந்த ஃபுல்லாக
ஓ, கடையை பயன்பட்டு அடைச்சி போட்டால் மிச்சத்தை விற்கலாம் தானே?
அதைத்தான் சொன்னாங்களா. அவ சொல்கிறாண்டா அப்படி காணி விற்க.
ஓ
நான் உங்களோட தொடர்புல தானே நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணினானண்ணா, நீங்கள்
உங்களுக்கு சொன்னாங்களோ உடனே?
இல்லை, முறைப்படி கடை வந்து நீங்கள் அங்கே போடைக்குள்ளே அதை தடுத்து நிறுத்தி இருக்கணும்.
தடுத்திருக்கலாம்.
இது செய்ய நடத்தி இருக்கணும்.
அத்திவேரம் போடைக்கு தடுத்து
இது
ஓ ஓ
நிறுத்தியிருந்தா அண்ணா.
சட்ட ரீதியாக கூட உங்களோட சகோதரியோட கடைன்றபடியாக தான் நம்பி நான் அதுக்குள்ளே போட்டு தந்தது.
ஓ ஓ
ம்
அப்போ நீங்கள் தான் இதுக்கு போராடணும்.
அண்ணா நான் கடை போட இடம் இல்லையேன்ட்டு திரிஞ்சு நான் அண்ணா.
அந்த கடை இடத்துக்கு எவ்வளோ கேட்குறேன்?
கடை அதுக்கு கேட்க இல்லையண்ணா. நான் நிலவாடகத்தெல்லாம் சொன்னா அதுக்கும் கேட்க இல்லையண்ணா.
ஆ, நீங்கள் அது நில வாடகை இல்லை என்னதுன்றாலும் இப்போ நீங்கள்
அவ நிற்கிறானடா தஞ்ச
இனி நாங்கள் அவளை உடம்பு மட்டும் அவளாண்டு கேட்க போகிறோம்.
ஓ அதை நீங்கள் கேட்டுட்டு அதை நீங்கள் பிறகு வந்து பார்த்து கொடுக்கலாம்.
ஓ
இப்போ எனக்கு தெரிஞ்சதும் வந்து நாங்களும் வந்து அதுக்குள்ளே வந்து கடையை போட்டு தந்ததுக்கான ஆறு
இவாதான் அண்ணா ஒத்துழைச்சி அதுகளை இருக்க விட்டது. இந்த அந்த வீட்டுக்காரர் இருக்கிறாவே என்ன. இப்போ நாங்கள்
அவள் தான்
ஓ
காலமேல செய்துட்டு வந்துடுவோம் அண்ணா.
கடையில் இரண்டு.
வந்து விடிய போவே நாங்கள் சாமான் முழுக்க இருப்போம். நாங்கள் ஆற கேட்டு இருந்தோம். நீங்கள் அவ சொன்னா அது சமைச்சு சாப்பிட்டு போகிறதுல அதுக்கு தான் விட்டு. நான் அடுத்த நாள் கடைசியாக சொன்னால் நீங்களே சொல்லுங்க. நானே போய் சொன்னேன், ஒழும்புங்க நான் கடை துறக்க போகிறேன். நான் நடுவே வீட்டை அந்த அளவு வச்சுட்டு இருக்கல அந்த இதில் வந்து இருக்கட்டுக்கும்.
ஓ
இவர் என்ன உண்மையாகவே அந்த பொம்பளையிலன்னா கிட்ட கதைக்கிறதே இல்லையே என்ன. இப்போ நான் கதைச்சா சரி, நான் யாரோடையுமே இருந்தாலும் பெருசாக கதைக்காது.
ஆ சரி, இப்போ கடை இயக்கி கொண்டு தானே இருக்கிறீங்க?
ஓ கடை பிரச்சனை
கடவுளே, நீங்கள்
இப்போ இந்த மாரியால தானே நிப்பாட்டி இருக்கிறீங்க?
இல்லைண்ணா. ஓ தண்ணி இந்திர தண்ணி நின்ட்டேண்ணா கடைக்கு ஜிஎஸ்
ஓ
வேற ஒரு பிரச்சனையும் இல்லை தானே?
எல்லாம் வந்து பார்த்தேன். ஒரு
அந்த கடை தந்தாளுக்கு இப்போயும் நான் அவரை கையெடுத்து கும்பிடுவேன். நான் இப்பவும் அந்த கடையில் நல்லா இருக்கிறோம்.
அண்ணா அதால நான் பள்ளி கிடச்சில
சரி
ஓ
கூடி போவேன் எனக்கு.
என்ன, சரி, அதைத்தான் அந்த அவர் வந்து மனன் வந்து கவலைப்படும். உங்களை ஒரு கவனம் எடுத்து அவர் உங்களுக்கு ஒரு உதவி செய்திருந்தார் காலையில் அதாலண்டு.
ஓ ஓ
அதே மாதிரி அங்கே உள்ள ஒருவருக்கு வந்து உதவி செய்திருந்தார்.
ஏ ஓ பழையில என்ன தருமபுரத்துலையா?
பழையில தர்மபுரத்தில் ஒரு ஆள் காணி மீட்க முடியாமல் இருந்தேன்னு சொல்லி அவருக்கு ஒரு 6-7 லட்சம் ரூபா உதவி. அவரும் காலையில் அவர் கால் கையே இல்லாதவர்களுக்கு உதவி செய்யணுமன்றதில் ஒரு இது,
ஆ அது
ஓ
அவை வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்ன்ற ஒரு விருப்பம்.
ஓ
அப்போ அந்த ஆள் வந்த இடத்துல ஆசையாக வந்து என்ன கூட கூட்டிக்கொண்டு வரையில வந்து நின்று பார்த்துருக்கு.
பார்த்து அண்டு பேர் துறக்கல உண்மையாவே கடை துறக்கலையே அண்டு
ஓமாம்.
அப்போ பார்த்துட்டு கவலைப்பட்டு இப்படி என்ன அட்டிக்க நாங்கள்
துறக்கல.
முதல் முறையாக நான் கடை நடத்தினதுக்காக அவர் ஒரு வாழ்ந்தவர். இந்த கடந்தந்தாள்ங்கிற ஒரு சகோதரன் தான், ஒன்றோட்ட சகோதரன் தான் கதைச்சவர்.
ஆ
அப்போ நான் சரியா ஆண்டு கொண்டு எங்கே போ இல்லை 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 இல்லை.
காசை கச கட்டவங்களோ இல்லை தானே? அப்படி யாராவது வந்து எவன் கேட்டாலும் அதை ஒரு கதை இல்லை.
அவன் ஓ வந்தது அந்த அவர் என்ன தும்பு முட்டாசுக்காராள்
முதல்ல இது ஒரு அப்படி ஒரு பிரச்சனை வந்து ஆக்கும் என்ன. ஆ யாரோ வந்து சொன்னா அப்படி சும்மா வர்றோம் போகிறோம் எல்லாம் சொல்லுவாங்களோ, அதெல்லாம் கணக்கில் எடுக்காதீங்க.
கணக்கில் எடுக்கல. இப்போ இதுதான் நான் பிரச்சனையில கிடக்கண்ணா.
இது நான் அதுக்கு தான் இந்த பதிவு எடுத்துருக்கிறேன். ரைட், அவர் அதை வந்து பார்ப்பார். அப்போ நான்
அண்ணா அப்படி
ஓ
உங்கள்கிட்ட வந்து கேட்டேன்,
யாரும் கேட்டா அந்த காணியை அப்படி எடுத்து கொடுங்க அண்ணா.
எந்த காணிங்க?
இந்த காணியை 45 லட்சம் சொல்கிறேன் அண்ணா.
அந்த ரோட்டு கரையோட இருக்கிறது 40 லட்சம். ஓ, இந்த வீடியோ வந்து பார்த்த உறவுகளுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் நான் காய்ச்சிட்டு வந்த காணி 45 லட்சமாம். ஓமன்னு சொன்னால் முடிச்சு போட்டு அன்னையில கடையை விட்டு போட்டு
அதில்
ஓ
மிச்ச துண்டை எடுங்க.
ரெண்டு கடை இருக்குது.
ஆ
நல்ல ஃபேமஸான வீடு உண்டு.
ம்
மற்ற தண்ணி லைன் வந்து ஒன்று இருக்குது.
அண்ணா நான் வாதாடினான் அண்ணா. ஒருத்தர் வந்தவர் கடை பார்த்தவர் காணி பார்த்தவர் சொன்ன இந்த கடைக்கு 3 லட்சம் கொடுக்க போறேன்.
இங்கே 40 லட்சம். இது பெறுமதியான காணி தானா?
ஓ காணி இங்கே ரோட்டுக்கு தானே அண்ணா.
ஓ பெர்மிட் தான். இப்போ பெர்மிட் வந்து இப்போ உறுதிக்கு மாற்றி விட்டுருக்கு.
உறுதிக்கு போட்டுட்டோம்னா வார வருஷம் தான் உறுதி பெர்மிட் போட்டேன்.
சரி, இந்த பதிவை நான் சேர்க்கிறேன்.
ஓ
அதனோட முன் வந்தால் சரி.
ஓ
நான் இப்போ இதோட வந்தேன்னா இங்கே அந்த பொருள் எங்கே நம்ம கொடுத்த வாழ்வாதாரம் நம்மளை நம்பி
ம் அந்த ஆ
அது சரி அண்ணா, நான்
கொடுத்தது அது போகக்கூடாது.
இங்கே அந்த திறப்படுத்தினது இவற்றை இல்லை, வேறு சந்தேகப்பட்ட நான் சொல்ல இல்லை, ஒரு சந்தேகத்தை அந்த திறப்படுத்தினது அவன் சாமான்.
மாட்டேன் அண்ணா.
பொருட்கள் எல்லாம் இருக்குது உள்ளுக்கு.
ஓ
ஓ இல்லை பார்க்கட்டும்.
சரி, அது பிரச்சனை இல்லை. நீங்கள் செய்கிறீங்க தானே கடை?
ஆ ஓமண்ணா கடை
ஓமோம்.
சரி, சந்தோஷம்.
இன்றைக்கும் வீட்டை ஒட்டி நாங்கள்
இப்போ ஒரு கிழமையாக நான் போகல.
சரி, நீங்கள் சரி, நான் அதைத்தான் கேட்போம்னு வந்தேன்.
ஒரு கிழமை போகல வெள்ளத்தால்.
நான் பிறகு வரைக்குள்ள வரேன். நன்றியா.
ஓமண்ணா.
நன்றியா.
ஓகே சரி. நான் அப்பயும் அவர் ஒரு நல்ல மனுஷனை அந்த அப்படி செய்யாதே.
அது நாங்கள் என்னென்ன
ஐயோ வந்தனான் அண்ணன்
ஓ
வந்தனான். இப்போ அண்ணா வந்து சொல்கிறார் அப்படி தாங்க விற்கவும் இல்லை இது செய்யவும் இல்லையா. அந்த நாவல் பழம் விற்கிற யாரையோ கொண்டாந்து அந்த காணி அந்த உரிமையாளர் அங்கே காணிக்காரர் வேறு சகோதரி தானே,
ஓ
அவா கொண்டு வந்து இருத்தினதான். அப்புறம் அதையும் தானே எழுப்பி அனுப்பிட்டு தான் இப்போ அந்த மலையில் இப்போ தான் தர இப்போ மலையில் முன்னுக்கு தண்ணி இருக்குது. இப்போ நம்ம அந்த பாക്കേக்க இப்போ தான் செய்யலை.
ஆ இப்பதானே இருக்கும். ஓ ஓ இல்ல 6 மாதமா பூட்டி இருந்தா
மற்றபடி தாங்க கரண்ட் 6 மாதமா?
ஐயோ இல்லை, 6
பூட்டி இருக்கா?
யார் சொன்னது 6 மாதமா?
மாதமா பூட்டை இல்லையே என்ன?
6 மாதம் இல்லை,
ஆ, யார் சொன்னது இவருக்கு 6 மாதமா போட்டிருந்து?
6 மாதம் பூட்டினா என்னென்ன சாப்பிட்றது கேளுங்கண்ணா. 6 மாதம் யார் சொன்னண்டு
6 தெரியல.
ஆ ஆ
இது
சரியான எரிச்சல்ல தானே அந்த கடை தந்ததே, சரியான எரிச்சல் தானே நாங்களுக்கு ஏற்கனவே தந்தது.
6 மாதம். அப்போ நான்
இல்லையே 6 மாதம் பூட்டுட்டா இப்போ நான் இவ்வளோ சைக்கிள் பூட்டி இருக்கிறோமண்ணா.
கடை தந்தே இப்போ.
இப்போ கடைக்குள்ளே தானே சாமான்கள் எல்லாம்
ஓமோ
ஓ முழுக்க இருக்கண்ணா.
கிடக்கு.
வாங்கண்ணா துறப்பு கொண்டுட்டா
எடுத்து வந்து
ஓ சரி, ஒரு எடுத்துட்டு வாங்க.
எடுத்துட்டு வரேன். நில்லுங்கண்ணா எடுத்துட்டு வரேன்.
என்னடா அவையே வந்து தாங்க செய்து கொண்டிருக்கிறேன்னு தான் சொல்லினோம்.
ஆ ரைட்டா.
கடை தான் விடையில இது செய்யலை. அவை அந்த கடை அந்த ரோட்டுக்கரை காணி அந்த அந்த காணி அந்த சுற்றி வர அதுக்குள்ளே வீடு ஒன்று இருக்கல்லோ, அதோட சேர்த்து 40 லட்சத்துக்கு அதை நாங்கள் கொடுக்க போகிறோம்னு சொல்லிக்குள்ளே இவைகளுக்கு வந்து நாங்கள் ஒன்றும் செய்யலாத காணி விற்க போகிறோம்ன்ற மாதிரி சொல்லி இருக்கணும்.
ஓ ஓ ஓ
அப்போ இவற்றை சகோதரி தான் அது.
ஓ ஓ ஆ
அப்போ நான் சொன்னால் அதை பிரித்து அந்த தனியாக அதை எடுத்துக்கொண்டு மற்றதை இது செய்யுங்க. மற்றது நீங்கள் சட்ட ரீதியாக மூவ் பண்ணினா கூட அதை நீங்கள் முதலே போடைக்க தடுத்துருக்கணும்.
அவன் கடிதம் இருக்கு.
ஓ அப்போ அவள் அதெல்லாம் தந்து செய்தபடியாக நீங்கள் அது இது செய்ய தேவையில்லை. அவள் அதை பிரித்து அடிச்சு கொண்டு மற்றதை செய்யலாம்.
ஆ ஆ
அப்போ அதான் நீங்கள் வந்து கவலைப்பட்டுட்டு போனீங்க. நீங்கள் எடுத்து அனுப்பின படத்தையும் அவருக்கு காட்டினான்.
கவலைப்பட தேவையில்லை, நாங்கள் அதில் உழைச்சிக்கொண்டு இருக்கிறோம்.
ஓ ஓ ஓ
தான் அதால் உழைச்சி கொண்டு தான் இருக்கிறாராம.
சந்தோஷமாக இருக்கு எங்களுக்கு.
அது பிரச்சனை இல்லை. எனக்கு என்ன தெரியுமா, ஒரு ஆளுக்கு செய்தாலும் வீணா போற ஆள் தான் எனக்கு நான் கவலையா போச்சு.
ஐயா ஐயா, இது வீணாக போகல, நாங்கள் விடமாட்டோம், வீணாக போக விடமாட்டோம்.
வீணா போகையிலன்றதில் அவர் உறுதியாக நிற்கிறார். அதில் ஒரு ரூபா அதை வச்சு உழைச்சி நான் ரெண்டு வரைக்கும் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன்னு தான் எனக்கு சொல்லி, அதை வச்சு உழைச்சி சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம், நாங்கள் அப்படி செய்யலேண்டு.
அண்ணா நேற்றும் 250 ரூபாய்க்கு ஒட்டினாங்களண்ணா, 300 ரூபாய்க்கு ஒட்டினாங்க நேற்று.
நேற்றும் 250 ரூபாய்க்கு அதில் வருமானம் வந்தது.
ஓ வேலை செய்திருக்கிறார், காத்தடிச்சிருக்கிறார், இது செய்திருக்கிறார்.
ஆ
இந்த கரண்ட் தான் இல்லை வழியா மற்ற வழி நாங்கள் வீட்டில் வச்சு
கரண்ட் தான் இல்லாத ஒரு பிரச்சனையை எதிர்கொண்டு கொண்டிருக்கிறோம். மற்றபடி ஆக்கள். அப்போ நீங்களும் சொல்ல நானும் கொஞ்சம் பயந்துட்டேன், அவங்க உண்மையாகவே கைவிட்டுட்டாங்களோண்டு.
இல்லையண்ணா, கடைசி மட்டும் கைவிட மாட்டோம்.
ஆ ஆ ஆ
ஓ அப்போ இப்போ தான் வந்து பார்த்தது. அப்போ அந்த அக்கா அதுக்குள்ளே தான் சாமான் கிடக்காம நாவல் பழ
அப்ப மூரி மட்டை அடிச்சிருந்தது, மூரி மட்டை.
ஓமாம், அதான் முன்னுக்கு மாடுகள் வராமல்.
அது நாங்கள் மாடு போயிருமெண்டு அடைக்கிறோம். நாங்கள்
மாடுகள் வராமல் அதை வைக்கிறதாம், மாடு உள்ளுக்கு வந்து வராமல்.
ஆ ரைட்.
புறாந்தைக்கு வந்து உலக்கும் தானே,
ஆ ரைட்டா.
ம்
அப்போ அதுக்காண்டி
மாடு வந்து சாணியெல்லாம் போட்டுட்டு போகும், அதுக்குள்ளே தங்கம்.
ஆ
6 மாதம்ன்றது போய் பக்கத்தில் இருக்கிற நான் போய் துறக்காமல் இருப்பேன்.
போய் போய்
ஓ பக்கத்தில் இருக்கிற மற்ற அவர் இதுக்குள்ளே இருந்து ஒன்றும் செய்யலாதானே அதில்.
அதை விட யாழ்ப்பாணம் வார வேணா ஃபோன் நம்பர் போட்டுக்கிறோம், கூப்பிடுவி நம்ம அப்படி வரைஞ்சு நின்றாலும்
ம் ஓ இரவு 10-11 மணிக்கெல்லாம் போய் சேரணும்.
கோல் அடித்து கூப்பிடுவாங்களாம், ஃபோன் நம்பரும் கொடுத்து வச்சு.
அதில்
ஆ
ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கு, அடிப்பி நம்பர் இருந்தா
என்ன அந்த இரவில் செய்ய கரண்ட்டு வசதி இல்லை, அதுதான் பிரச்சனை.
ஆ உங்க என்ன பேர்? உங்களை தான் சொல்லணும். இப்போ ஆயிரம் நேரம் ஒரு ஆளுக்கு உதவி செய்ய பிரியோசனப்படணும்.
ஓ
ஓமோ அதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
பிரியோசனப்படாட்டிக்கு கவலையா இருக்கும். அதான்
ஓ, என்ன பேர் என்ன? என்ன பேர் உங்களோட பேர் என்ன?
பைரதன்.
பயிர்.
பைரதன். பைரதன் என்ன? ஓ, நான் அதை தான் யோசிச்சு வந்தேன்.
ஓ
பைரதன் என்று சொல்லக்கூடிய அண்ணா தான். சரி அண்ணா, இப்போ நீங்கள் 2 பேரை தெரிவு செய்திருந்தீங்க என்னோடாக. 2 பேருமே உண்மையிலேயே ஒரு ஆள் காலும் இல்லை கையும் இல்லை, அவருக்கும் உதவி செய்திருந்தார். அதே மாதிரி என்னோடாக வந்து உதவி செய்த எல்லாருமே வந்து இயலாத ஒரு நபர்களுக்கு தான் செய்திருந்தார்.
ஓ நாங்கள் விட இல்லையே இந்த தொழில். ஓ
அதை நிறைவாக செய்து பார்க்கணும். அவர் இலங்கைக்கு வர்ற நேரம் நேரம் வந்து பார்க்க
ஆனால் சொன்னவே கார் வந்திருக்குது.
சிவப்பு கார் ஏதோ வந்துட்டு போனாண்டு.
ஓ வந்தது, ஆக்கள் நிற்கினோம் நிற்கினோம்னா அப்போ நான் உடனே இவருக்கு மருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு கேட்டேன், நான் நிற்கினமா போட்டினமாண்டு ஸ்கூலுக்கு போனவே.
சிவப்பு காலில் வந்தானா? நான் இதை பார்த்துட்டு அப்புறம் பக்கத்துல போய் அந்த படியை கொடுத்தா அப்புறம் அந்த ஸ்கூலுக்கு அந்த
ஓ ஸ்கூலுக்கு கூட்டிக் கொண்டு போனவே.
ஆ ஆ
ஸ்கூலில் சமைக்கிறது தானே. அப்போ நான் பார்க்க அங்கே போய் பார்த்தேன். சரி அங்கத்தி ஆக்களை பிடிக்காண்டு.
சரி அண்ணா, ஆக்கள் நான் இப்போ இதை என்ன வந்ததுன்னா அன்னைகிட்ட வந்து பார்த்துட்டு இங்கே சாமானு கேட்டு கேஸை கேட்டு சாமானை முதல் தாங்க, நீங்கள் வாழ்வாதாரம் உங்களுக்கு தேவையில்லைன்னு கதைப்ப பண்ணுறதுக்கு தான் வந்தேன் நான். அண்ணா வந்து அதை நான் கைவிடையில நான் செய்து கொண்டு.
நீங்க அந்த சாமான்களை பார்த்துட்டு படத்தை எடுத்து வச்சு போனீங்கன்னா சரி.
ஓ ஓ ஓ சரி என்னண்ணா, சரி
சரி நடவாங்கண்ணா,
சரி சரியா.
ஓகேயா?
சரி சரி, thanks thanks
நீங்கள் நில்லுங்க, நான் போகிறேன்.
okay okay ஓகேண்ணா.
thanks thanks. Okay.
கலாண்டு விழுந்து.
நில்லு நில்லு, அம்மா அடிச்சதா? நில்லு வாரேன். ஆ, அக்காவுக்கு நடவடிக்கை இருக்குது, நில்லு வாரேன், ஒருக்கா பார்த்துட்டு வாரேண்ணா. இந்த இதான் வந்து பார்த்தீங்கன்னா அன்னையில கடை இப்போ வந்து திறக்கிறது இல்லை. என்ன அவருக்கு காலு மேலே அது கிளச்சஸோட இதுக்குள்ளே வந்து போகிறது ஒரு கரைச்சலான வேலை. அண்ணன் நம்பிக்கை இல்லாட்டி சாமானெல்லாம் இருக்குது, போய் பார்த்துட்டு போங்கன்னு சொல்லி அவர் இதை செய்து கொடுத்த பைரதன் என்று சொல்லக்கூடியவர் வந்து வரைக்குள்ள இந்த கடை வந்து திறக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி. இதுதானே உங்களோட ஃபோன் நம்பர்?
ஓ தான் எழுதி விட்டா கூப்பிடுங்க நம்ம வந்து.
ஆ ஆ ஆ யாரும் தேவையான ஆட்கள் வந்து கூப்பிடுவோம் என்ன. இந்த வாடியாரிக்கை கிட்ட டயர் வேலையா வேலையா?
அங்கே சங்குப்பட்டி பாலத்துல இருந்து வரும்.
ஆ ஆ எங்க?
இங்கே வேறு
ரைட் ரைட். ஓ, ஆனால் அந்த அண்ணா வந்து சொன்னது இவ 6 மாதமாக கடை திறக்கிறது இல்லை.
எங்க தண்ணி ஒன்றா கடையை ஃபுல்லாக இங்கே வாசலால ஊரே இல்லை, அப்படி அடியண்ணா தண்ணி போன காத்துக்கு.
தண்ணி என்னண்டு வந்தது? ஊறுதாக்கு நிலம் ஊறுதா
ஓ
இப்படி அடிச்சு. ஆ ஆ தண்ணி வந்திருக்குது, உண்மையிலேயே தண்ணி வந்திருக்குது.
ம்
இந்த அண்ணாட சைக்கிள் சாமான்கள் இருக்குது. இது அவற்ற வண்டி இல்லானா?
இங்கே மோட்டர் எல்லாம் கலட்டி போட்டு எங்க ஓ சில்லு இல்லாத அளவு பக்கம் தண்ணி நிற்குது
இது அவற்ற வண்டி இல்லானோ? ஆ ஆ இது சைக்கிள் வேலை செய்திருக்கிறார் சாவி.
எல்லாம். இங்கே எனக்கு தந்த சாவிய
உண்மையிலேயே ஓ பகிரதன் அண்ணா அவை வந்து வீணாக்கையில் நீங்கள் சொல்லிக்கூட நானும் கவலைப்பட்டேன். நான் சில வேளை வித்துட்டினமோ எல்லாத்தையும் கொடுத்துட்டினமோ தெரியலைன்னு சொல்லி. இந்த கொம்ப்ரேசரில் இருந்து
வயரிங் வேலை எப்படி செய்துட்டு நான் லோன் எடுத்தேன்.
ஓ வயரிங் வேலையெல்லாம் செய்திருக்கு. கரண்ட் இல்லை, கரண்ட் எடுக்கிற பிரச்சனை கதைச்சு கொண்டு இருக்கிறீங்களோ? கரண்ட் எடுக்க என்ன
கரண்ட் எடுக்க கேச்சு நாங்கள் 52,000 ரூபா கொண்டு நாங்கள் கட்டுட்டோம்.
கட்டுட்டாமா? சரி, நான் அதை பகிரதனோட கதைக்கிறேன்.
ம்
தொழிலை தொடர்ச்சியாக செய்கிறார் தானே?
ஓ செய்கிறேன்.
சரி, அதுதான் எங்களுக்கு தேவை.
இங்கே வேற குச்சி இதெல்லாம் கிடக்கு.
நான் வந்து வந்தது என்ன நம்பி வாழ்வாதாரம் வழங்கினவே, அதில் ஒரு பிரச்சனை வந்தால் நாங்கள் தான் கதைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது.
நான் அப்படி செய்யாட்டினா வயரிங் வேலை செய்கிறேன். நான்
சந்தோஷம்.
பாருங்க, நான் லோன் எடுத்தேன், நான் லோன் காட்டி கொண்டாந்து
ஓ, அதில் வயரிங் வேலை செய்திருக்கணும், அதையும் காட்டுங்க பின்பக்கத்தில் இங்கே.
அப்படி இருந்து வேண்ட விட்ட கரண்ட் எடுத்து தான் கம்ப்ரஸர்
ஓ, அதே மாதிரி இந்த காணியை தான், இந்த ரோட்டு இது சங்குப்பட்டி ரோட்டு. அதே மாதிரி இந்த காணி இந்தியாவில் உள்ளது வேறு ஒரு அக்காட காணியாம். அப்போ அதை வந்து ஒரு 40 லட்சம் ரூபாய்க்கு விற்பனைக்காக விற்க போகிறோன்னு தான் இவைகளுக்குள்ள ஒரு பிரச்சனை ஒன்று நடந்திருக்குது. நாங்கள் விற்க போகிறோம் கொடுக்க போகிறோம்ட்டு. இப்போ அவர் இந்த துண்டை வந்து பிரித்து அடைச்சி கொண்டு கொடுங்கன்றதை தான் நான் சொல்லி இருக்கிறது. பார்ப்போம், அவைய பிரச்சனையாகவே வந்து பார்ப்பினோம். அப்படி யாராவது உங்களுக்கு இந்த காணி தேவைப்பட்டால் நீங்கள் இவைகளோட கதைச்சு காணியை வந்து பெற்றுக்கொள்ளலாம். சரியாக்கா, நன்றி. நீங்கள் இந்தாங்க திறப்பு.
ஓ
நான் குழம்புறதுக்கு தான் வந்தேன் நான், எங்கே சாமான் எங்கே தந்த பொருள் எல்லாம் வந்து.
ஐயோ சரி,
ஆனால் அது விஷயம் தெரியாமல் கதைக்கக்கூடாது.
அது இப்படி சொல்லக்கூடாதுண்ணா, அவர் கவலைப்படுவாங்க.
அவர் வந்து பார்க்க இந்த ஃபோட்டோவை வந்து பார்த்துருக்கிறார். அந்த ஃபோட்டோவை அதை முன்னுக்கும் சேர்த்துருப்பேன், இப்போ இதுலையும் சேர்க்குறேன் பாருங்கள். அவர் ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்து அனுப்பினார். அப்போ அதில் யாரோ ரெண்டு ஆக்கள் சொல்லியிருக்கணும், 6 மாதமாக கடை பூட்டி கிடக்கு, இந்த வேலியை வச்சு அடைச்சிருக்கிறீங்க.
புரிஞ்ச போகிறோம். அது மாடு போகிறதுக்கான சின்ன.
இது மாடு வராமல் மாடு வந்து சாணி போடாமல் அடைக்கிறதாம். அப்போ அதைத்தான் செய்திருக்கணும். இப்போ வந்து முன்பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி அப்படியே அது இது உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயந்தான். ரைட், சரி, எனக்கு அவாரண. சரி, நன்றியா.